சென்னை மெரினா கடற்கரை சுவாஹா. வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் உட்கார்ந்திருக்கும் மக்களை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நம்ம சென்னை மெரினா கடற்கரை சுவாகாகிறது எப்படி என்று பாருங்கள். என்னன்னா, இங்க உள்ள சிறு வியாபாரிகளை இந்த திமுக அரசு வெளியேற்றுகிறது. ஏன் வெளியேற்றுகிறது? இவ்வளவு நாள் அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, விட்டுற வேண்டியதானே, எதுக்காக நீங்க அவங்கள காலி பண்ண சொல்றீங்க என்று பார்த்தால் பெரிய ப்ராஜெக்ட் வேலையே நடக்கிறது. இப்போதைக்கு கொஞ்சம் வியாபாரிகளை வெளியேற்றியுள்ளார்கள், மீதி வியாபாரிகள் இருக்கிறார்கள், இவர்களையும் விரைவில் வெளியேற்றுவார்கள். இது என்ன என்று பார்ப்போம். கருணாநிதி சிலையில் இருந்து லைட் ஹவுஸ் அந்த மீன் மார்க்கெட்டு வரை கோல்டன் பீச் மாதிரி சுத்தம் பண்ண போறாங்க. அதாவது நீல கடற்கரை, நீல கலர் கடற்கரை இது மாதிரி கொண்டுட்டு வராங்க. கோல்டன் பீச் மாதிரி கொண்டுட்டு வராங்க. கொண்டுகிட்டு வந்து ஸ்டால் போடுறது, பெரிய பெரிய மால் அந்த மாதிரி பண்றது. ஒரு ஆளுக்கு உள்ள மெரினா பீச்சில் உள்ள போயிட்டு வெளில வரணும்னா முப்பது ரூபா கட்டணம். இதை இல்லாம பார்க்கிங் கட்டணம். இதையெல்லாம் லாங் லைஃப் வசூல் பண்றதுக்கு முதல்வர் குடும்பம் முயற்சி செய்து வருகிறது. ஒரு நாளைக்கு மெரினா கடற்கரையில ஒரு லட்சம் பேர் வந்து போகிறார்கள். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபானா எவ்வளவு வருது? இது வந்து ஒர்க்கிங் டேஸ் மட்டும். சனி ஞாயிறுனா அது ரெண்டு லட்சமா கூடுது. சிறப்பு நாளுன்னா இன்னும் அதிகமாக வரும். அப்ப பார்த்துங்க அவங்களுடைய திட்டத்தை. இதை கான்ட்ராக்ட், அதாவது ஒப்பந்த புள்ளி விட்டு இது மூலமா வருமானத்தை ஈட்ட இந்த முதல்வர் குடும்பம் முயற்சி செய்து வருகிறது. இது குறித்து எதிர்கட்சிகள் வாய் திறக்கவில்லை. எதற்கு இந்த வேலை? எவனையாவது ஒருத்தனை விட்டு யூடியூப் போடுறாங்க. இந்த கோபி சுதாகர் இருக்கான கொசவனுங்க, இவனுங்களை ஆளுங்க யூடியூப் போட்டு மக்களை அப்படியே மாத்துறது, மடமாற்றம் பண்றது. இதெல்லாம் ஏன் உங்க செய்யல? இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒரு கடற்கரையே ஒரு குடும்பம் அபகரிக்க நினைக்கிறது. இது குறித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.